தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் மேற்பார்வை பொறியாளராக பணி செய்து வந்த கோபால் பணி நிறைவு பாராட்டு விழா சாந்தி நகரில் உள்ள வசந்தம் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. திருநெல்வேலி வட்ட மேற்பார்வை பொறியாளர் கென்னடி தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக பொறியாளர் கனகராஜ் ராமலட்சுமி, ஜெகநாதன், கோபாலகிருஷ்ணன், துணை மேற்பார்வை பொறியாளர் வெங்கடேஷ் மற்றும் உதவி நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், வட்ட கோட்ட பணியாளர்கள், அரசு ஒப்பந்தக்காரர்கள், பணி நிறைவு பெற்ற அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பணி நிறைவு பெற்ற அதிகாரி கோபால் ஏற்புரை நிகழ்த்தினார்.
நான் வந்து என்னுடைய அந்த பணியாற்றுகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு தான் நான் சொல்றேன். அவ்வளவு.
முடித்தார். எதிர்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அனைவராலும் தயக்கப்பட்ட நாகர்கோவில் கூட்டு குடிநீர் திட்டத்தை தன் திறமையால் வளைத்து நெறித்து இயன்றவரை இன்று மாநகராட்சி அனைத்து மேல்நிலை குடிநீர் தொட்டிகளுக்கும் தண்ணீர் செல்லக்கூடிய அளவிற்கு முடித்தார். இனிவரும் காலமும் பொழுதும் டிபிஆர் டார்கெட் இல்லை, ப்ராஜெக்ட் மைல்ஸ்டோன் இல்லை, டிசிபி இல்லை, விசி இல்லை, ரிவ்யூ இல்லை. காலை நாகர்கோவிலுக்கும் மதியம் திருநெல்வேலிக்கும் மாலை ராஜபாளையத்துக்கும் இரவு தென்காசிக்கும் ஓட வேண்டியதில்லை. ஆற அமர எழுந்து காலை காப்பி பருகி நண்பர்களுடன் காலை நடவயணம் மேற்கொண்டு செய்தித்தாளின் மூலை முடுக்கெல்லாம் பார்த்து துணைவியாருக்கு துணையாய் இருந்து அமைதியாய் வாழ்க்கை நகரும். இயற்கையின் ஒவ்வொரு அசைவையும் அழகாய் ரசிக்கலாம். பறவையின் சத்தத்தை, அண்டை வீட்டுக்காரரின் அன்பை, சொந்தத்தின் விழாவை, ஊராரின் நட்பை, ஓடிய கால்களும் ஆடிய மனமும் மெதுவாய் இளைப்பாறட்டும், இயற்கையை ரசிக்கட்டும், சொந்தங்களோடு வாழட்டும், ஆரோக்கியமாய் இருக்கட்டும். என்றும் நீடூழி அமைதியாய் அன்பாய் ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்வித்த திரு ராஜு உதவி பொறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி.